Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு கிரைம் த்ரில்லர் படம், அதுக்கப்புறம் ஒரு crime thriller web series. Crime thriller ஏரியாவில் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா, அதனால் ரெண்டுத்தையும் சேர்த்து கவர் பண்ணிடலாம்னு. அண்ட் படம் மட்டும் தமிழ் டப்பிங்கில் கிடையாதுப்பா. அண்ட் வெப் சீரிஸ் ஆறே எபிசோடு தான் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. ஸோ தமிழ் டப்பிங்கில் ஒன்று, தமிழ் டப்பிங் இல்லாமல் ஒன்று. வாங்க டீட்டெயிலாக பார்த்துலாம். அண்ட் இது ரெண்டுமே நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. ஃபர்ஸ்ட் தமிழ் டப்பிங்கில் இருக்கிறத பார்த்து முடிச்சிடலாம். His and hers அப்படின்னு சொல்லி வெப் சீரிஸ் ஆறு எபிசோடு தான், டக்குன்னு முடிச்சு விட்டுலாம். ஆனால் நம்ம பனிஷர் வேறு இருக்கிறாரே அப்படிங்கிறதுக்காக தான் சரி ட்ரை பண்ணுது. அது இல்லாமல் கிரைம் த்ரில்லர் ஏரியாவில் ரொம்ப நாளாச்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்னு. இதில் கதை என்ன அப்படின்னாக்க, ஹீரோவும் ஹீரோயினும் ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக இருந்தவங்க இப்போ பிரிஞ்சு விட்டாங்க. ரெண்டு பேருக்குமே செட் ஆகாது. இதில் நம்ம ஹீரோ வந்து டிடெக்டிவாக இருக்கிறாரு, ஹீரோயின் வந்து நியூஸ் ரிப்போர்ட்டராக இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் அவ்வளோதான், முய்யால பார்த்தாலே முட்டிக்கிற அளவுக்கு இருக்குது சண்டைங்கள்லாம். பட் இப்போ ஒரு கொலை சம்பவம் நடக்குது. இந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாது, பயந்துருவாங்க, இந்த விஷயத்தை நம்ம பொறுமையாக சால்வ் பண்ணணுங்கிற மாதிரி ஹீரோ நினைக்கிறாரு. ஆனால் ஹீரோ இந்த நியூஸ் ரிப்போர்ட்டர் ஆச்சே, டேய் எனக்கு அது தெரிஞ்சே ஆகணும்டா, எனக்கு சின்னதாக ஒரு விஷயம் தெரிஞ்சா போகிறோம், அதை ஊதி ஊதி பெருசாக்கி அதையே தலைப்பு செய்தி கொண்டு வந்துடும்னு அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க, இந்த கேஸை எப்படி சால்வ் பண்ணாங்க, ப்ளஸ் இது இல்லாமல் இனி ஏகப்பட்ட மர்மங்கள் ஒன்று ஒன்றா எப்படி தெரிய வருது, என்னெல்லாம் ஆகுதுங்கிறது தான் இந்த சீரிஸோடைய கதை. இதில் வழக்கமாக ஒரு போலீஸ் வந்து அப்பா இந்த மாதிரி ஒரு கொலை நடந்திருக்குது, இதுக்கு பின்னாடி யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி தேடி தேடி போவார்ல. இதில் ஹீரோ கேரக்டரு அவரே ஏகப்பட்ட பிரச்சனையில லாக் ஆகிடுவாரா. ஸோ அதனால் அந்த மனுஷன் எப்படி ரியாக்ட் பண்ணுறாருங்கிறதே நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க கெட்டவங்களா அப்படின்னா யாருன்னு கேட்குற அளவுக்கு தான் எல்லாரும் கெட்டவங்க, இல்லை இல்லை கொஞ்சம் கேடு கெட்டவங்க, இல்லை இல்லை ரொம்ப கெட்டவங்க இப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும். அதுலேயும் ஹீரோ கேரக்டராக இருக்கட்டும், ஹீரோயின் கேரக்டராக இருக்கட்டும், ஏன் வாரில் தண்ணி கேன் போடுற கேரக்டராக கூட ஒரு மேட்டர் சீனாச்சு பண்ணுருவாங்க. டேய் என்னடா இது, நீ இன்வெஸ்டிகேட் பண்ணி கொலையாளி கண்டுபிடிக்கிறத விட இவங்க அவங்க கூட இருக்காங்களா இல்லை அவங்க இவங்க கூட இருக்காங்களான்னு அதுதான்டா அதிகப்படியாக போயிட்டு இருக்குன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஃபேமிலியெல்லாம் இந்த சீரிஸை பார்க்க முடியாது. ஏன்னா இவங்க ஒரு எபிசோடில் ஒரு ட்விஸ்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறத விட ஒரு மேட்டர் சீனை வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பண்ணி வச்சிருக்கிறாங்க. அண்ட் முக்கியமாக எதிர்பார்க்காத அந்த ட்விஸ்ட்டுங்கிற அந்த ஏரியா வந்து நல்லா இருந்துச்சு. கடைசி எபிசோடு அதுக்குன்னே ஒதுக்கி வச்சிருவாங்கல்ல. ஆனால் அது வரைக்கும் இந்த அஞ்சு எபிசோடில் ஹீரோவுக்கு இருக்கிற ஏகப்பட்ட பிரச்சனைங்க, ப்ளஸ் இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பர்சனல் பிரச்சனைங்க, அது இல்லாமல் தனி ஸ்டோரிங்கிற மாதிரி இப்படி ஏகப்பட்ட சமாச்சாரங்களையும் மெயின்டைன் பண்ணாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் கடைசியாக இதாப்பா அப்படிங்கிற விஷயத்தை சொல்லும் போது கூட ஏய் சூப்பராக இருந்துச்சுப்பா, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்த்ததுக்கு ஒர்த்துங்கிற மாதிரி இருந்துச்சு. இதில் சில நெகட்டிவாக இருக்கிறது என்ன அப்படின்னாக்க, ஆக்சுவலாக ஹீரோ கேரக்டருக்கு ஒரு பிரச்சனைனால லாக் ஆவார்னு ஓகே. ஆனால் மற்ற கேரக்டர்லாம் ஏங்க இந்த கேஸ் இப்படி ஒன்று ஆயிட்டு இருக்குது, அவங்க எதுவும் சால்வ் பண்ண துடிக்கிற மாதிரியே தெரியலன்ற மாதிரி இருந்துச்சு. அது இல்லாமல் எப்படியும் இந்த மாதிரியான சமாச்சாரங்களும் ஒரு ரெண்டு மூணு பேராச்சும் இந்த கேஸை ஒரு ஒரு ஆங்கிள் விசாரிப்பாங்கல்ல, அப்படி அந்த ஆங்கிள்ங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக எப்பா ஓப்பனிங்லேயே இந்த மாதிரி ஒரு கொலை நடந்திருக்குது, அடுத்தடுத்து இப்படிலாம் நடக்குது, என்னப்பா நீங்கள் அப்படியே பொறுமையாக சரி பார்த்துக்கலாங்க, ஒரு மேட்டர் சீன் வரட்டாங்க, அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் போகலாங்கன்ற மாதிரி லைட்டாக விட்ட ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஆனால் ஹீரோ கேரக்டரு ப்ளஸ் இன்னும் ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள், அதுக்கப்புறமா இந்த கதையை சுற்றி நடக்கிற விஷயங்கள், அந்த மர்மங்கள்லாம் கடைசி வரைக்கும் கிரிப்பிங்காக மெயின்டைன் பண்ணாங்க. கடைசி எபிசோடு சாட்டிஸ்ஃபைங்காக தான் முடிச்சாங்க. ஸோ எயிட்டீன் ப்ளஸ் ஏரியாவும் தூக்கலாக அதே டைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராக ஒரு சீரிஸ் பார்க்கணுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். தமிழ் டப்பிங்லேயே இருக்குது, எயிட்டீன் ப்ளஸும் இருக்குது, கெட்ட வார்த்தை ஹெவியாக இருக்குது. அதனால் ஃபேமிலியாக ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த விபரீத ஆசையெல்லாம் இந்த சீரிஸ்க்கு எடுக்காதீங்க. தனியாகவே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கப்பா, ஒர்த்தான சீரிஸ் தான். அடுத்து ரெண்டாவது படத்துக்கு வரேன். காட் ஸ்டீலிங் அப்படின்னு சொல்லி தமிழ் டப்பிங்கில் கிடையாது. இதெல்லாம் தமிழ் டப்பிங் விட்டால் சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக இல்லை கதை என்னன்னா இதுலேயுமே ஒரே ஒரு எயிட்டீன் ப்ளஸ் சீன் ஹெவியாக இருக்கும். அதை மட்டும் நான் ஸ்கிப் பண்ணிக்கிறேன்னா வேணால் பார்க்கலாம். அந்த ஃபஸ்ட்டு சீரீஸில் நீங்கள் ஸ்கிப் பண்ணவே முடியாது. ஏன்னா எந்த எபிசோடில் எது எயிட்டீன் ப்ளஸ் வரும்னு உங்களுக்கே தெரியாது. இதில் கதை என்ன அப்படின்னாக்க, பக்கத்து வீட்டுக்காரர் வந்து நம்ம ஹீரோ கிட்ட, தம்பி நான் போயிட்டு வர வரைக்கும் ப்ளீஸ் இந்த பூனையை கொஞ்சம் வச்சுக்கோங்க, நான் ஒரு எமர்ஜென்சியாக நான் போகிறேன்ப்பா, அதனால் புரிஞ்சுக்கோ, என் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இந்த பூனையை பத்திரமா பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி பூனையை கொடுத்துட்டு போகிறாரு. இந்த பூனை வந்ததுக்கு அப்புறமா இல்லை இல்லை அதை தாண்டி ஏகப்பட்ட விலங்குகளும் இவர் தேடி வருதா. இப்பேற்பட்ட பிரச்சனைக்கு நடுவில் டேய் நான் என்னடா பண்ணேன், என்ன ஏன்டா எல்லாரும் சுத்து போடுறீங்கன்ற மாதிரி மனுஷன் ஏகப்பட்ட பிரச்சனைக்குள்ள லாக் ஆகி அந்த ஒன்றுத்தையும் எப்படி சமாளிக்கிறாருங்கிறது தான் இந்த படமே. ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து அப்படியே பொறுமையாக இந்த கேரக்டர் இவங்க அவங்கங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப பொறுமையாக தான் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை ஹீரோ ஒன்று கண்டுபிடிப்பார். டேய் என்னடா இது அப்படிங்கிற மாதிரி அவர் ஷாக் ஆகிற மாதிரி நமக்கும் தோணும். அதுக்கப்புறமா தான் கதையே சூடு பிடிக்கும். கடைசி ஒரு முக்கால் மணி நேரம் வந்து பரபரப்பாக தான் இருக்கும். அதுலேயும் சேசிங் என்ன ப்ளஸ் ஹீரோவுக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்கள் என்ன என்ன என்னன்ற மாதிரி அந்த ஏரியாவில் நல்லாயிருக்கும். ப்ளஸ் ஹீரோவுக்கு அவர் கேரக்டராகவே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி குழப்பமாக, அது இல்லாமல் ஒரு விஷயம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கே வந்துக்கிட்டே இருக்கேங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸில் இருப்பார். அது எல்லாத்தையும் பயங்கரமாக கனெக்ட் பண்ணி கடைசியில் முடிச்சிருப்பாங்க. நல்லா இருந்துச்சுடா, நல்லா இருந்துச்சு. எனக்கு அந்த ஒரு முக்கியமான விஷயம் கிடச்சதுக்கப்புறம் ஓகே இந்த ரூட்டில் தான் போக போகுதுங்கிற மாதிரி நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளேயே சில ட்விஸ்ட்டுகளை இவங்க வச்சு சில பல ட்விஸ்ட்டுகள், ஒன்று ஒரே ஒரு ட்விஸ்ட் மட்டும் கிளைமேக்ஸை நம்பி இல்லை, அந்த கடைசி முக்காவரெல்லாம் பரபரப்பாக தான் இருக்குமா, அதனாலேயே கொஞ்சம் ஏகப்பட்ட ட்விஸ்ட்டுகளையும் கலந்து கடைசி ஒரு முக்கால் மணி நேரம் அது வரைக்கும் கூட கொஞ்சம் பொறுமையாக என்னங்க பிக்கப் ஆகிறதுக்கு டைம் ஆகுதுங்க உங்களுக்கு தோணா கூட கடைசியில் அதை காப்பாற்றிடுவாங்க. ஆனால் இந்த பூனை கேரக்டரு ஒரு மாதிரி இந்த பூனை வந்து ஏதாச்சும் இவன் பண்ணியிருப்பானா அப்போல்லாம் வந்து அப்படியே ஒரு லுக்கு கொடுக்கும். அது இந்த சுச்சுவேஷனுக்கு ரியாக்ட் பண்ணுற மாதிரியே ஒரு ஃபீலிங்ஸில் இருக்கும். ப்ளஸ் ஹீரோ அவர் மாட்டிக்கிட்டது பத்தாதுன்னு இன்னும் ஏகப்பட்ட பேரை வேற மாட்டி விட்டுக்கிட்டே இருப்பார். டேய் இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் நீ எப்படா உசுறு பொழைச்சி நீ போய் நிம்மதியாக வாழ்வுன்ற அளவுக்கு கடைசியில் அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் ஒரு மாதிரி காமெடியாகவும் இருக்கும், நல்லா இருக்கும்ப்பா. ஸோ இதில் ஏகப்பட்ட கேரக்டர்ஸும் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் டேய் இவன் ஏன் வந்தான், இவன் ஏன் பிரச்சனை கொடுக்குறான், இவன் ஏன் இதெல்லாம் பண்ணுறான் இப்படின்னு உங்களுக்கு தோணினாலுமே அவங்க எல்லாருக்கும் கடைசியில் பை பை டாட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு சென்ட் ஆஃப் இருக்கும். அதெல்லாம் நல்லாயிருக்கும். ஸோ இந்த படத்துக்கு கொஞ்சம் செட் ஆக டைம் எடுக்கும். அதாவது மொதல் அரை மணி நேரம் வந்து அப்படியே பொறுமையாக தள்ளிக்கிட்டு வருவாங்க. அப்புறமா ஃபஸ்ட் கியரை போட்டு கொஞ்சம் பிக்கப் ஆகும். கடைசி ஒரு முக்கால் மணி நேரம் வந்து அவ்வளோதான் டாப் கியரில் போவாங்க. ஸோ ஜாலியாக இருந்துச்சுப்பா, டெஸ்ட்டுகளும் நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் இதெல்லாம் சமாளித்து முடிச்சுட்டான்டா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இன்னுமே இந்த ரன்னவே அப்படிங்கிற ஒரு சீரிஸ் இருக்குது. ஸோ அதுவுமே இந்த கிரைம் த்ரில்லர் ஏரியாவில் தான், அதையுமே பார்க்கணும். அது இல்லாமல் இந்த கொரியன் சீரிஸ் ஏதோ ஒன்று இந்த ஸ்ப்ரிங் ஃபீவரா அப்படி ஒன்று தமிழ் டப்பிங்கில் வந்துருக்குது. ஸோ அதுவுமே எப்படி போயிட்டு இருக்குது பார்த்தவங்க சொல்லுங்கள், அதை பார்க்கலாமான்னு. மெயினாக இந்த ரன்னவே சீரிஸை அதை எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்ததை நம்ம கண்டினியூ பண்ணோம், அதை பார்த்து முடிக்கணுங்கிற மாதிரி. ஆக்சுவலாக கிரைம் த்ரில்லர் சீரிஸே நிறைய இருக்குதுப்பா.
புதுசாகவும் வெப்சீரிஸ் நிறைய வந்துருக்குது. அப்புறம் பொங்கல் பெரிய லீவை முன்னிட்டு ஏகப்பட்ட படங்களும் டசன் கணக்கில் வந்து இறங்க போகுது. அதுக்குள்ளே இந்த சீரிஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு விட்ருந்தோம். அண்ட் வேறு என்னென்ன சீரிஸ்லாம் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஏ இதையும் ட்ரை பண்ணுப்பா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நானும் ட்ரை பண்ணுறேன். மறக்காம sodabuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.